வணக்கம் ஜெயஹிங் நம்ம நாட்டோட சுதந்திரம் அதோடுக்கு சம்மந்தப்பட்ட உயிர் தியாகங்கள் யார் அவங்கள வந்து நம்ம வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவங்க இல்லாமல் நம்ம கிடையாது அவங்களை வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்றத மாற்றுக்கிறது கிடையாது இப்போ தெரியாத முகங்கள் இதை பற்றி நீங்கள் கேள்வியே படலை ஆனால் இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு திரைப்படத்தையும் மிஞ்சின ஒரு நிஜ வாழ்க்கையோட ஒரு கதையை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் கண்டிப்பாக கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும் வீடியோ பட் இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மெசேஜ் ஒன்று இருக்குது அதை பாருங்கள் நான் பேச போகிற இந்த ஒரு குறிப்பிட்ட இராணுவ வீரர் மேஜர் ஓம்கார் சிங் கல்கத் இவர் வந்து பிரிட்டிஷ் இராணுவத்தில் அதாவது இந்தியா வந்து பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் இருக்கும்போது பிரிட்டிஷ் இராணுவத்தில் நம்மளோட இந்திய இராணுவத்தில் வந்து பிரிட்டிஷ் வந்து அவங்க கண்ட்ரோல் வச்சுருந்தாங்க அப்போ வந்து இராணுவ அதிகாரியாக வந்து சேர்ந்தார் இருபத்தி நாலு வயசில் நம்ம இன்றைக்கி ஊட்டியில் பார்த்துருப்பீங்க இந்த டே வெல்லிங்டனில் வந்து ஸ்டாஃப் காலேஜ் அப்படின்றிருக்கு அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான ஒரு படிப்பெலாம் படிச்சுட்டு இன்னைக்கு கைபர் பக்துங்குவான்னு சொல்லக்கூடிய அந்த கில்கிட் பால்டிசான் பா பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா பார்க்குற பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் அந்த பகுதி வந்து அப்போ வந்து நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் ப்ராவின்ஸ் என்டபிள்யூஎஃபின்னு சொல்லுவாங்க அங்கே வந்து இவர் இருந்தார் இருக்கும் போது நம்மளுடைய அந்த சுதந்திரம் பார்ட்டிஷன் நடந்தது பிரிவினை நடந்தது நாடு இரண்டாக பிரிக்கப்பட்டது தெரியும் அந்த பிரிவினையில் வந்து கிட்டத்தட்ட பந்து பத்து பன்னெண்டு லட்சம் மக்கள் இறந்து போனதையும் நம்ம பார்த்துருப்போம் எந்தளவுக்கு கர கலவரமாக அளவுக்கு ரத்த பூமியாக வந்து இந்தியா சென்றதையும் வந்து வரலாறு போயிருப்போம் அதெல்லாம் பற்றி வரல அதன் பிறகு அப்போ இந்திய இராணுவம் எப்படி பிரிக்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ரெஜிமெண்ட்ஸ் எல்லாமே இந்தியாவுக்கும் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய படைகள் படைப்பிரிவுகள் எல்லாமே வந்து பாகிஸ்தானுக்கும் வந்து பிரிக்கப்பட்டுச்சு அப்போது சில அதிகாரிகள் இருக்காங்க அதிகாரிகளில் வந்து எப்படி பிரித்தாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த இராணுவத்தில் இருக்கணும் அப்படின்றது நீங்கள் முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லி ஒரு சாய்ஸ் கொடுத்தாங்க அதில் பிரிகேடியர் உஸ்மான் அப்படின்ற ஒரு பெரிய மிகப்பெரிய இராணுவ வீரர் வீரப்பதக்கம் பெற்றவர் மகாவீர் சக்கரா பெற்றவர் அவர் வந்து எனக்கு அவர்கிட்ட இருந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இஸ்லாமிய அதிகாரி நீங்கள் இங்கே வாங்க உங்களை வந்து அடுத்த இராணுவ தளபதியாக நாங்கள் ஆக்குறோம் அப்படின்னு பாகிஸ்தான் சொல்லும்போது அவர் வந்து போக மறுத்தார் இந்தியா தான் என்னுடைய இது இந்திய ராணுவத்தை தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த அதிகாரி இருந்தார் அவர் அவரோட வரலாறு நான் தனியாக இன்னொரு நாள் சொல்கிறேன் அப்படி கேட்கும்போது இங்கே மேஜர் ஓங்கார் சிங் அவர்கள் வந்து ஒரு சர்தார் ஒரு சீக்கியர் அவர் அவர்கிட்ட இந்த சாய்ஸை கேட்கும்போது நான் இந்தியா கூட தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சாய்ஸ் எடுத்தார் அப்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய பாகிஸ்தான் அந்த எல்லையிலையும் வந்து இந்திய வீரர்கள் இருந்தாங்க சீக்கியர்கள் இருந்தாங்க இந்துக்கள் இருந்தாங்க இந்திய இராணுவத்தில் சேர விரும்பிய இஸ்லாமிய அதிகாரிகள் அவங்க இருந்தாங்க ஏன்னா அப்போ நாடு ஒன்றா இருந்துச்சு திடீர்னு நம்ம ஸ்பிளி பண்ணுறோம் ஸ்பிளிட் பண்ணிட்டு இப்போ வந்து எல்லாத்தையும் நீங்கள் பிரிச்சிடலாம் இப்போ ராணுவ வீரர்கள் எப்படி பிரிப்பீங்க சில பேர் அங்கே இருப்பாங்க அந்த இப்போ ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா அங்கே வரைக்கும் நம்ம அன்றைக்கி இருந்தோம் ஒரு நாடு ஒன்றாக இருக்கும்போது அப்போ வந்து இந்த மேஜர் ஓங்கார் சிங் அவர்கள் வந்து இந்தியா கூட தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இந்தியா கூட வரேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு அப்போ என்ன ஆச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் பஞ்சாப் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த வீரர்கள் மெட்ராஸ் ரஜிமெண்ட்டை சேர்ந்த வீரர்கள் எல்லாமே பாகிஸ்தானில் இன்னைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருந்தவங்க வெயிட் இருக்காங்க வரத்துக்கு ஒரு இடத்துல அசம்பிள் பண்ணி டிரான்சிட் கேம்ப்னு சொல்லுவாங்க இந்திய விமானங்கள் வந்து அவங்க அழைச்சிட்டு போவோம் ஒரு ஒருத்தராக கூட்டிகிட்டு போவோன்ற இதில் இவரும் வெயிட் பண்ணிட்டுருக்காரு இப்போ அவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் அந்த நார்த் வெஸ்ட் ப்ரா ஃப்ராண்டியர் ப்ராவின்ஸு இருக்கக்கூடிய கைபர் பக்கம்வா ப்ராவின்ஸ் அந்த இடத்துல வந்து பன்னு பிரிகேட் அப்படின்ற ஒரு பிரிகேடில் அவர் வந்து பிரிகேட் மேஜராக இருந்தார் பிரிகேட் மேஜர் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரிகேடுக்கு உண்டான மூன்று பெட்டாலியன்கள் சேர்ந்தது ஒரு பிரிகேடு அந்த பிரிகேடுக்கு ஒரு தலைமை அதிகாரியாக வந்து ஒரு பிரிகேடியர் லெவல் ரேங்கில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இருப்பார் அவருக்கு வலதுகரமாக அங்கே இருக்கக்கூடிய ஆப்ரேஷன்ஸ் என்ன அந்த கோஆர்டினேட் பண்ணுறது அப்படின்ற மொத்த இதையும் பார்க்கக்கூடியது ஒரு இளம் அதிகாரியை போட்டிருப்பாங்க அவர் தான் வந்து ஒரு மேஜர் பிரிகேட் மேஜர்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க இப்போ வந்து ஜென்ரல் ஸ்டாஃப் ஸ்டாஃப் ஆஃபீஸர் ஜிசோ ஒன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இவர் வந்து அந்த பதவியில் இருந்தார் இது வந்து நடக்கிறது நான் சொல்கிறது வந்து செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இவர் வந்து இந்தியாவுக்கு திரும்ப போகிறதுக்காக வெயிட் இருக்காரு இவருடைய குடும்பம் ஃபேமிலி எல்லாமே அங்கே தான் இருக்காங்க இவருடைய பிரிகேடியர் வந்து அந்த பிரிகேட் கமாண்டர் வந்து பிரிகேடியர் முரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி அவர் அந்த பிரிட்டிஷ் அதிகாரி கீழே இவர் வேலை இருக்காரு வெயிட் இருக்காரு அவங்க போகிறதுக்கு அந்த பிரிட்டிஷ் அதிகாரியுமே வந்து இந்தியா வந்துட்டு சேர்ந்துட்டு சண்டிகட் வந்து அங்கேருந்து டெல்லி வந்து தன்னுடைய சொந்த நாட்டான பிரிட்டனுக்கு போகிறதுக்காக வெயிட் இருக்காங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு வந்து ஒரு கவர் வருது அதாவது டாக் அப்படின்னு சொல்லுவாங்க போஸ்ட் வருது ஒரு லெட்டர் கம்யூனிகேஷன் வருது இப்போ அந்த பிரிகேடியருக்கு வரக்கூடிய கம்யூனிகேஷனை அந்த தபால பிரித்து பார்க்கக்கூடிய அதிகாரம் வந்து இந்த பிரிகேட் மேஜர் அவர்களுக்கு இருக்குது ஆனால் அவர் பிரித்து பார்த்துட்டு எதாவது அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை போய் சேர்ப்பார் அப்போ அதை ஓப்போ ஒரு கவர் ஓப்பன் பண்ணுறாரு அந்த கவர் ஓப்பன் பண்ணும்போது அந்த கவர் பேரில் பிரிகேடியர் முறைகிற பேர் எழுதியிருக்கு அந்த பிரிட்டிஷ் அதிகாரோட பேர் எழுதியிருக்கு ஓப்பன் பண்ணும்போது உள்ளே உள்ள கவர் இருக்குது இப்போ இந்த இரண்டு கவர் எப்போ போடுவாங்க அப்படின்னா ஒரு டாப் சீக்கிரட் இல்லை சீக்ரெட் டாக்குமெண்ட் இருக்கும்போது தான் இந்த மாதிரி இரண்டு கவர்கள் போடுவாங்க அந்த வெளியில் இருக்க கவர் வந்து உள்ளே இருக்கிறது என்னன்னு தெரியாமல் இருக்கிற அளவுக்கு இது இருக்கும் இராணுவத்தில் இன்றைக்கும் அந்த பாலிசி வந்து கடைபிடிக்கிறாங்க அந்த அந்த குறிப்பிட்ட நபரை தவிர வேறு யாரும் அந்த லெட்டர் வந்து ஓப்பன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கடுமையான ஒரு ரூல் இருக்காங்க அந்த ஊரில் மீற மீற முடியாது அப்போ இவர் ஓப்பன் பண்ணும்போது உள்ளே பார்க்குறவரை டாப் சீக்ரெட் அப்படின்னு போட்டால் உள்ள ஒரு உள்ள ஒரு கவர் இருக்குது இப்போ டாப் சீக்ரெட் அப்படின்ற போது இந்த பிரிகேடியர் முறை அவர்கள் வந்து பிரிட்டிஷ் அதிகாரிகள் அவங்க லைஃப் அந்த காலத்தில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க இவர் கேம்பில் இருக்கிறாரு அவர் வந்து கேம்பை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய அங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளியிருக்கக்கூடிய அந்த இராணுவ அதிகாரிகளோட குடி இருக்கக்கூடிய அந்த காலனியில் அவங்க ஃபேமிலியோடு அவர் இருக்கார் அதில் அந்த டாக்குமெண்ட்டை அவர் பிரித்து பார்க்குறாரு பிரித்து பார்க்கும்போது இது வந்து பாகிஸ்தான் இராணுவத்தோட தளபதி ஒரு அவர் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி தான் அவர்கிட்ட இருந்து வந்த நேரடியான ஒரு உத்தரவு இது அப்போ வந்து அந்த உத்தரவை எடுத்து பிரித்து பார்க்கும்போது ஆப்ரேஷன் குல்மர்க் அப்படின்னு அந்த பா நாற்பத்தி ஏழு காஷ்மீரை வந்து ஆக்கிரமிக்கிறதுக்கான இராணுவ நடவடிக்கையோட மொத்த பிளானுமே அதில் இருக்குது யார் யார் எங்கெங்கே போவாங்க பூஞ்ச் பகுதி எப்படி கைப்பற்றணும் நௌஷேரா எப்படி கைப்பற்றணும் ரஜோரி எப்படி கைப்பற்றணும் கில்கிட் பால்டிசானை எப்படி நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி இந்த மொத்த இதுவுமே பிளானுமே இருக்குது அப்போது பால்டிஷனில் திரும்ப கொஞ்சம் ஹிஸ்ட்ரி நாங்கள் கொண்டு போகிறவங்களுக்கு இந்தியாவுடைய இதை வந்து பிரிச்சிட்டாங்க பாகிஸ்தான் தனி ஒரு இஸ்லாமிய நாடா தவளை கேட்டு அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய இந்த இந்த டேட்டா நிறைய பேருக்கு தெரியாது இருபத்தொன்பது மாவட்டங்கள் வந்து அன்றைக்கி பாகிஸ்தானில் இருக்குது அதாவது கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தானை சேர்த்து இருபத்தொம்போது மாவட்டங்கள் இருக்குது இருபத்தொம்போது மாவட்டங்களில் பதிமூணு மாவட்டங்களில் வந்து இந்துக்கள் தான் மெஜாரிட்டியாக இருந்தாங்க இந்துக்களும் சீக்கியர்களும் சேர்ந்து தான் வந்து அதிகபட்சமாக இருந்தாங்க ஆனால் இன்றைக்கி வந்து என்ன மக்கள் தொகை இருக்குன்றது நமக்கு தெரியும் பா எவ்வளோ இந்துக்கள் கொல்லப்பட்டிருப்பாங்க அங்கேருந்து வந்திருப்பாங்க அப்படின்றது ஒரு வரலாறு இப்போ காஷ்மீரை வந்து இவங்க பிடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மாஜா மகாராஜா ஹரிசிங் காஷ்மீரோட அரசர் என்ன சொன்னார் எங்களை இந்தியா பக்கம் பார்க்க வேணாம் பாகிஸ்தான் கூடயும் போவாங்கன்னா நாங்கள் தனியாக இருந்துக்கிறோம் அப்படின்ட்டு இப்போ நாற்பத்தேழு யுத்தம் வந்து இந்தியாவுடைய பிரித பிரிவினைக்கு அப்புறம் ஒரு மூன்று நான்கு மாத காலத்தில் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை வந்து பாகிஸ்தான் ஆரம்பிக்கிறாங்க அதோட பிளான் வந்து அதில் இருக்குது இந்த பர்ட்டிகுலர் பன்னு பிரிகேட் நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் பன்னு பிரிகேட் வந்து இவங்க எங்கே போய் தாக்குதல் நடத்தணும் என்ன பண்ணணும் அப்படின்ற பிளானை வந்து அவங்க கிளியராக எழுதியிருக்காங்க டீட்டெயில் அவுட் பண்ணியிருக்காங்க மேப் எல்லாமே இருக்குது இவருக்கு தூக்கி வாரி போடுது உடனே தன்னுடைய தலைமை அதிகாரியான பிரிகேடியர் முறைக்கு ஃபோன் பண்ணுறாரு நீ உடனே ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வீக்கெண்டில் தான் வந்து தன்னுடைய அதிகாரி வந்து ஆஃபீஸ் கூப்பிட்றாரு நிச்சயமா ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவர்கிட்ட இதெல்லாம் காமிக்கிறாங்க கா ஆஃபீஸில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க அங்கே சில இவங்க கூட இருக்கக்கூடிய ஜூனியர் அதிகாரிகளும் இருக்காங்க அப்போ இவர் என்ன சொல்றாரு எப்போ நீ வந்து இப்போ நீ இந்திய ராணுவத்துக்கு போகணும்னு நீ சொல்லிட்டு இந்த விஷயம் உனக்கு தெரிய தெரிஞ்சதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா பாகிஸ்தான் ராணுவத்துக்கு தெரிஞ்சதுன்னா உன்னையும் உன்னோட ஃபேமிலியும் கொல்லாமல் விட மாட்டாங்க அதனால இதை பற்றி நீ எதுவுமே வாயவே திறக்காத நீ தப்பிச்சு போகிற வழியை பாரு அப்படின்றாங்க ஆனால் இதை வந்து கூட இருந்த ஒரு ஹெட்டில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிளர்க்கு கீழ் லெவல் அதிகாரி வந்து கேட்டுறாத்துல அவரும் வந்து ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு அதிகாரி ஒரு ஜூனியர் லெவலில் இருக்கக்கூடிய அதிகாரி அவர் வந்து உடனே தன்னுடைய பாகிஸ்தானோட இன்டெலிஜென்ஸுக்கு வந்து சொல்லிடுறாரு அந்த ராணுவ உழவு பிரிவுக்கு வந்து சொல்லிடுறாரு உழவு பிரிவு உடனே என்ன பண்ணிட்டாங்க இந்த அதிகாரி கிட்ட கூட இருக்கக்கூடிய அவருக்கு பணியாட்கள் இருப்பாங்க இரண்டு வீரர்கள் இருப்பாங்க அந்த பணியாட்களை வெளியில் எடுத்துகிட்டு வேற ஒரு ஆளை உடனடியாக போடுறாங்க அந்த ஆள் வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர் அவர் அப்போ போடும்போது இவருக்கு அதிகாரிக்கும் தெரிஞ்சிருச்சு ஓ நம்மளை வந்து சுற்றி வளைக்கிறாங்கன்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு அவரை வந்து ஒரு இரண்டு நாட்கள் கழித்து அவரோட ரெஜிமெண்ட்டை சேர்ந்து அவரோட ஜூனியர் அதிகாரி ஒருத்தர் வந்து சுபேதர் வந்து ரெண்டு பேர் சொல்கிறாங்க நீங்கள் ஹவுஸ் அரசில் இருக்கீங்க தயவுசெய்து எங்கேயும் போயிடாதீங்க எங்களை மீறி நீங்கள் எங்கேயும் போடக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து இருக்கக்கூடிய செக்யூரிட்டி இருக்கக்கூடிய அந்த கார்டு அதை மாற்றி பாகிஸ்தான் இராணுவத்தில் இருக்கக்கூடிய கார்ட்ஸை போட்டுட்டு இவரை வந்து லாக் பண்ணிடுறாங்க இவர் என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்காரு பட் எப்படியாவது இந்த தகவலை வந்து இந்திய ராணுவத்துக்கு தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு இதில் இருந்தது இப்போ எல்லாருமே நீங்கள் கேட்கக்கூடிய அங்கே எப்படி தப்பிச்சு போய் நம்ம திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க இந்த விமானங்கள்லாம் போர் விமானங்கள்லாம் கூட இயக்கி அதை வந்து லேண்ட் பண்ணலாம் டேக் ஆஃப் பண்ணிலாம் போவாங்க பட் அன்றைக்கி இருந்த நிலமையில் நமக்கும் அதாவது கில்கிட் பால்டிஸ்தான் பார்க்க இதுக்கும் இந்திய இராணுவ தலைமையமான டெல்லிக்குமே வந்து நேரடி டெலிஃபோ டெலிஃபோன் தொடர்பு வந்து கிடையாது இது ஏன் கிடையாதுன்னா அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு டெலிஃபோன் தொடர்பு இருந்துச்சு பிரிட்டிஷை வந்து அவங்க போட்டு வச்சுருந்தாங்க போட்டு வைக்கும்போது அவங்க கிளம்பி போகும்போது இதெல்லாம் வந்து வரலாற்று அவரோட புத்தகத்தில் வெளியிற்கு நீங்கள் படித்து பாருங்கள் அவர் கிளம்பி போகும்போது என்ன கே இப்போ பிரிட்டிஷ் கிளம்பி போகும்போது என்ன கேட்டாங்கன்னா இதெல்லாம் எங்களோட அசெட்ஸ் இது நீங்கள் விலைக்கு வாங்கிக்கிங்கன்னா நாங்கள் நேரு என்ன நினைச்சார்னா நீங்கள் பிரதமர் வந்து இங்கே கில்கிட் பால்டிஸ்தானில் போய் நான் இதுக்கு இதெல்லாம் வாங்கணும்னு சொல்லி விட்டார் ஆனால் அதே வந்து பாகிஸ்தான் வாங்கிட்டாங்க கில்கிட் பால்டிஸ்தானில் இருக்கக்கூடிய தொலை தொலைத்தொடர்பு கம்யூனிகேஷன் நெட்ஒர்க்கை வந்து அவங்க கொடுத்துட்டு போகிறேன் எங்களுக்கு ஒரு வேலையை கொடுங்கன்னு கேட்கும்போது நம்மளால் வந்து வேணாம்ட்டார் அவங்க வந்து வாங்கிட்டு வச்சுட்டாங்க ஏன்னா அந்த இடத்த மேலே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இது எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து அந்த நாடே பார்த்தீங்கன்னா ஒரு நாய் வடிவத்தில் இருக்கும் அதோட அதோட தலை தான் வந்து இந்த இந்த கில்கிட் பால்டிஸ்தான் இங்கே இருக்கக்கூடிய நதிகளை இல்லாமல் நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து ஒரு பாலைவனம் தான் அங்கே எதுவுமே கிடையாது அப்போ அந்த இடத்த பிடிச்சாக்கூடிய கூடிய கட்டாயம் இருக்குது அப்போ அவங்க வந்து முதல்ல யோசிச்சிட்டாங்க இது வந்து பார்ட்டிஷன் அன்னைக்கு உட்காந்து யோசிச்சாங்க கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே ஜின்னா வந்து இதை பத்தி வந்து சர்ச்சில் பேசி எப்படியாவது எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதில் கொண்டு போனாங்க பிரிட்டிஷ் ஆதரவும் அவங்களுக்கு இருந்துச்சு இப்போ கம்மிங் பேக் டு ஸ்டோரி தொலை தொடர்பு எதுவுமே இல்லை நான் இப்படியாவது கொண்டு போய் என்னோட நாட்டோட ராணுவத்துக்கு சேர்க்கணும் அப்படின்னு ஒரு துடிச்சிட்டு இருக்கும்போது அவர் உயிருக்கு ஆபத்து வருது இரண்டாவது நாள் இன்னொரு அதிகாரி வராது இந்த அதிகாரி யாருன்னா அவருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ராணுவ அதிகாரி நேற்று வரைக்கும் ஒரே ராணுவத்தில இருந்தாங்க அவர் வந்து நேரடியாக சொல்கிறதுக்கு சங்கோஜப்பட்டு இன்னொரு ஒரு ஒரு சுபேதாரில் எஸ்ஐ ரேங்க் இருக்கக்கூடிய அதிகாரிப்பட்டு அனுச்சூர்வர் அவர் வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி உங்களை வந்து நாங்கள் கொல்ல போகிறோம் உங்கள் ஃபேமிலியை நாங்கள் கொல்ல போகிறோம் எங்கள் ஒருவர் வழி கிடையாது இன்றைக்கி காலையில் நாளைக்கு காலையில் வந்து உங்களுக்கு ஒம்பதுரை மணிக்கு ஒரு வண்டி அனுச்சு விட்றோம் நீங்கள் வண்டியில் ஏறி உட்காந்துருங்க எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க பண்ணிங்கன்னா வந்து இது கொஞ்சம் வேறு மாதிரி போகும் அப்படின்ற கருத்தை வந்து சொல்லிட்டு போகிறாங்க இதை நாங்கள் சொன்னால் எடுத்துக்காதீங்க பட் உங்கள் கொள்ள தான் போகிறாங்க உங்கள் ஃபேமிலியும் யாரையும் சுமோட போகிறது கிடையாது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க இவங்க இவர் வந்து இவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லலை ஏன்னா பதட்டப்படுவாங்க குழந்தைகள் பதட்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நாளை கிளம்புறோம் அப்படின்ற போது எப்போயுமே நம்ம வீட்டு அந்த பெண்மணிகள் செய்கிற தான் எல்லாத்தையும் பேக் பண்ணா இல்லை எதையுமே பேக் பண்ணுவோம்னா இருக்கிறது இருக்கிற மாதிரியே விட்டு விட்டுப்போம்ன்ற அவரோட பன்னெண்டு வருட பதினாலு வருட சர்வீஸில் சம்பாரித்ததெல்லாம் அப்படியே விட்டுட்டு அவர் வந்து அந்த வண்டியில் ஏறி உட்காந்துட்டு இங்கேருந்து இருக்கக்கூடிய மியாவாலா அப்படின்ற ஒரு இடம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கேம்புக்கு வராரு அங்கே ஏற்கனவே இந்திய வீரர்கள் பல பேர் இருக்காங்க ஒரு முந்நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் வீரர்கள் அங்கே உள்ள இருக்காங்க அவங்கெல்லாம் வந்து அடுத்த விமானம் எப்போ வரும் இந்தியாவுக்கு எப்போ போகலாம் தாய்நாட்டுக்கு எப்போ போகலாம் அப்படின்ற ஒரு இதில் ஆவலில் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க இவங்கெல்லாம் அங்கே போயிடுறாங்க இவங்க போகும்போது அங்கே வந்து அந்த கேம்புக்கு வந்து கமாண்டன்ட் அப்படின்ற ஒரு அதிகாரி இருப்பார் அவர் கட்டுப்பாடுலாம் தான் அந்த கேம்ப் இருக்கும் அந்த கமாண்டன்ட் வந்து ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி அந்த பிரிட்டிஷ் அதிகாரிக்கு வந்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஒரு உத்தரவு போகிறாங்க ஏன்னா பாகிஸ்தான் ராணுவத்துக்கு கீழே தான் அவங்க இருக்காங்க இந்த மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட அதிகாரி மேலே கண்ணு வைங்க இவங்க எங்கேயும் தாச்சி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இவர் எங்கே கொள்ளலான்றது அந்த பிளானை வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க இவர் வந்து கேம்புக்குள்ளே போகிறாரு இவர் காலையில் வாக்கிங் போகும்போது அங்கேருந்து மூவ் பண்ணும்போது எங்கே பார்த்தீங்கன்னாலுமே வந்து சுற்றி இருக்காங்க இவரோட உயரதிகாரி வந்து ஒரு பிரிட்டிஷ் முறை அவர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஜாலியாக இருந்து அவருக்கு உண்டான அந்த உணவெல்லாம் வந்து கிடைக்க மாட்டேங்குது அங்கே இருக்கக்கூடிய கழிவறைகள்லாம் வந்து ஓவர் ஃப்ளோ ஆகி அங்கே வந்து பாகிஸ்தான் அணுகும் வேணும்னே பண்ணாங்க அது இவங்களை வந்து ஒரு இதில் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இவருக்கு வந்து பஞ்சாப் ரெஜிமெண்ட் வந்து அங்கே கூட இருக்குது பஞ்சாப் ரெஜிமெண்ட்டு டோக்ரா ரெஜிமெண்ட் இரண்டு ரெஜிமெண்ட் எதுவுமே இந்தியாவை சேர்ந்தது இப்போ இருக்கக்கூடிய நம்ம ராணுவத்தை சேர்ந்தது இவங்கெல்லாம் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இவர் பார்த்துட்டு இருக்காரு எப்படி தைச்சி போகலான்னு பார்க்கும்போது அந்த பன்னு நார்த் வெஸ்ட் வாட்டர் ப்ராவின்ஸோட டெப்டி கலெக்டர் டிசி வராருங்க டிஸ்ட்ரிக் கலெக்டர் வராரு அவர் வந்து ஒரு பாகிஸ்தான் ஒரு முஸ் இஸ்லாமியர் ஒரு முஸ்லீம் அதிகாரி அவர் அவர் வரும்போது இவரை பார்த்து கேட்குறாரு நீங்கள் வந்து உங்க நீங்கள் இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் இங்கே இருக்க கேம்பில் இருக்கேன் நீ அங்கே தானே இருக்கணும் நீ ஒன்றும் போகல அப்படின்ற போது அதாவது அப்போ இவங்க வந்து ஏன் அப்படின்னா இவரோட அப்பா வந்து அவருக்கு சீனியராக இருந்தவர் இந்த அப்போ இருந்த பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸில் அப்போ அவருக்கு வந்து சின்ன பையனை அவரை பார்த்துருக்கும் போது தெரியுது இல்லை இந்த மாதிரி நான் ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டேன் எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும் இதை வந்து இது பண்ணுறது ஏன் கொல்ல கொள்ள ட்ரை பண்ணுறாங்க என்ன கொண்டாலும் பரவாயில்ல என் ஃபேமிலி எப்படியாவது நீங்கள் இந்தியா அமுச்சி விட்ருங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை என்னையை காப்பாற்ற முடிஞ்சால் காப்பாற்றுங்கன்னு சொல்கிறாரு அப்போ அவர் என்ன சொல்கிறாருப்பா ரொம்ப மோசமாக போய்ட்டு வெளியில் எத்தனையோ இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கலவரம் வந்து அதிகமாக போயிட்டுருக்கு சென்டிமெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது நீ வந்து ஒரு சர்தார் நீ சீக்கியர் நீ டர்பன் போட்டு தாடி வச்சிக்கிட்டுருக்கு உன்னை என் கூட பார்த்தா என் உன்னையை மட்டும் கொள்ளுறது இல்லாமல் என்னையும் சேர்த்து கொண்டு விடுவாங்க இவங்க அப்படி தான் சென்டிமெண்ட் போயிட்டுருக்கு வேணால் உங்கள் ஒய்ஃபையும் குழந்தையும் நீ அனுப்பி உன் ஒய்ஃபை வந்து என் பொண்ணு அப்படின்னு சொல்லிவிட்டு உன் குழந்தை வந்து என்னோடய பேத்தின்னு சொல்லி நான் கூப்பிட்டு போயிடுறேன் கூட்டி போய் அந்த நார்த்வஸ்ட் ஃப்ரான்ண்டியர் ப்ராவின்ஸில் ஒரு சின்ன ஒரு ஏர்போர்ட் இருந்துச்சப்போ அந்த ஏர்போர்ட்டில் நான் ஃப்ளைட்டில் வச்சு ஏற்றி விட்டுறேன் அந்த ஃப்ளைட் இண்டியாவுக்கு போயிடும் அதுக்கப்புறம் நீ எப்படியா தேடி பண்ணு நீ எப்படியாவது தப்பிச்சு போகிற வழியை பாரு இந்த பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை எப்படியாவது கடந்து நீ ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டனா நான் வந்து உன்னை வந்து காப்பாற்றிடுறேன் அப்படின்ற ஒரு உறுதிமுறை கொடுக்குறாரு இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில அதுக்கப்புறம் வந்து அந்த அவன் ஒய்ஃபையும் குழந்தையும் அந்த வண்டியில் உட்கார வச்சு அந்த இஸ்லாமிய நண்பர் வந்து அவர் கூட்டு போய் அந்த ஃபேமிலியை காப்பாற்றி கூட்டு போய் ஒரு ஃப்ளைட் எத்தி விட்டுறோம் அந்த ஃப்ளைட் வந்து அங்கேருந்து அம்பாலாவில் வந்து இறங்குது இவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அடுத்த நாள் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்ற போது இவருக்கு ஒரு பிளான் தோணுது இவரோட அந்த ரெஜிமெண்ட்டில் இருந்த வீரர்களுக்கு சக வீரர்களா நாற்பத்தி ரெண்டு யுத்தத்துலலாம் இவங்க கூட ஒன்றா பணி புரிஞ்சிருக்காங்க அந்த பஞ்சாப் ரெஜிமெண்ட் வந்து ஒரு சக டோக்ரா ரெஜிமெண்ட் வந்து ஒரு சக வீரர்கள் வந்து இவரை பார்க்குறாங்க என்ன சாப் எப்படி இருக்கீங்க என்ன அதிகாரி எப்படி இருக்கீங்கன்னு கிட்ட கேட்டுகிட்டு இருக்கும்போது அப்போ அவர் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு ஓகே இங்கே வந்து ஒரு அதிகாரியை வந்து ஒரு அவர் கீழே இருக்க ஒரு ஜூனியர் அதிகாரிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி நடிக்க சொல்லி ஒரு வைத்த பிடிச்சிக்கிட்டு அந்த மியாவாளியில் இருக்கக்கூடிய ஒரு மிலிட்டரி ஹாஸ்பிட்டல் அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு மிலிட்டரி ஹாஸ்பிட்டலில் இவரை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க அப்போ அங்கே உள்ள இருக்கக்கூடிய அதிகாரி அந்த கேம் கமண்டர் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அதிகாரி வந்து அந்த அட்டன்ஷனை டைவர்ட் பண்ணுறாரு இவரை விட்டுவிட்டு அவரை போய் பார்க்க போகிறாரு ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரே அதிகாரி அவர் தான் அங்கே போய் பார்க்கும்போது அவரோட உயிருக்கு துடிக்கிற மாதிரி ஒரு விளைவுனா அவர் ஹாஸ்பிட்டலுக்கு மிலிட்டரி ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணுறாரு அங்கேருந்து இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு முக்கியமான அதிகாரி இருக்காங்க இவனை எவோகேட் பண்ணுறேன் இவனை நீங்கள் இது பண்ணுங்கள் அப்படின்ற ஒரு இது சொல்கிறாங்க இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி அவர்கிட்ட வந்து அந்த இன்டர்வியூல கேட்டிருந்தாரு உங்களை ஏன் உள்ளே வச்சு கொள்ளலை அப்படின்ட்டு உள்ளே அவர் மேலே கை வச்சிருந்தால் இரண்டாயிரம் இந்திய வீரர்கள் இருக்காங்க அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க ஒன்று இந்த இரண்டாயிரம் வீரர்களையும் கொண்டு இருக்கணும் இல்லாட்டி ஒரு முப்பது இருபது பேர் இருந்தால் கொண்டு இருக்கலாம் ஆனால் இரண்டாயிரம் வீரர்களை கொள்ளும் போது ஒரு பெரிய ஒரு இதுவாக மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது அதனால் வந்து அவர் எப்படியாவது வெளியில் கொண்டு போகணும் அந்த மேல இருந்தால் அதே அதிக இந்த ஆர்டர் சொல்ல வரைக்கும் அவர் வச்சுட்டுருக்கணும் உயிரோட வச்சுட்டுருக்கணுன்றதான் அங்கே நடந்த பிளான் அதன் பிறகு இந்த டைவர்ஷன் வந்த உடனே இவர் வந்து அந்த பிரிட்டிஷ் அதிகாரிகிட்ட போறாரு பிரிகேடியர் முறையிட்ட போறாரு வேறு வழியே கிடையாது இந்த இடத்த விட்டு நம்ம தப்பிக்கணும்னா இங்கேருந்து ஓடி தான் ஆகணும் நான் ஓட போகிறேன் நீங்கள் வரீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த காட்டு காட்டுப்பகுதியில் கையில் ஒரு மேப்பை வச்சுக்கிட்டு காம்பஸ் ஒன்று வச்சுக்கிட்டு குத்து இந்த திசையில் நோக்கி போனால் அந்த ஏர்போர்ட் வரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து தப்பிச்சா ஓடுறாங்க இவர் மேஜர் ஓஎஸ் அவர்களும் ஓங்கார் சிங் அவர்களும் கூட அந்த பிரிட்டிஷ் அதிகாரியும் ஓடுறாங்க ஓடி போய் கடைசியாக வந்து அவங்க ஏர்போர்ட்டை ரீச் பண்ணிடுறாங்க ரீச் பண்ணும்போது இவருடைய அப்பாவுடைய நண்பரான அந்த டிஸ்ட்ரிக் கலெக்டர் ஒரு இஸ்லாமியர் வந்து அங்கே இருக்கிறாரு இவரை வந்து கன்சில் பண்ணி அப்போ வந்து இவர் வழியே இல்லாமல் தன்னோட அடையாளத்தை மறைக்கிறதுக்கு அந்த டர்பன் சொல்லக்கூடிய அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த பகடியை வந்து எடுத்துகிட்டு ஒரு இஸ்லாமியர் போல இது பண்ணிக்கிட்டு அந்த டயரை ட்ரிம் பண்ணிக்கிட்டு இது பண்ணிவிட்டு ஃப்ளைட்டில் ஏறி உட்காராரு இவர் அம்பாலா வந்து இறங்கிறார் கடைசியாக ஒரு குடும்பம் அவரும் காப்பாற்றப்படுறாரு ஆனால் குடும்பம் எங்க இருக்குன்னு தெரியாது அவங்க எந்த ஃப்ளைட்டில் ஏறினாங்க எங்கே போனாங்க தொலைபேசி எதுவுமே கிடையாது நாடப்போ தான் பிரிவினை சந்திச்சிருக்கு ஒரு பெரியது இருக்குது இது நடந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் எண்டு அக்டோபர் முதல் வாரத்தில் நடக்குது இதன் பிறகு இவர் வந்து அம்பாலாக இருக்கக்கூடிய உயரதிகார்ட்ட சொல்கிறாரு நான் உடனடியாக இந்தியாவுடைய இராணுவ தளபதியை பார்த்தாவனும் அரசாங்கத்தை பார்த்தாகனோ மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது ஒரு செய்தி இருக்குது நான் போய் பார்க்கணுன்ற போது அவரை வந்து யாருமே சீர்து அவர் அவர் வண்டி கேட்குறாரு பட் அன்றைக்கி இருந்த கலவுபுரத்தில் யாரும் கொடுக்கல நீ முதல்ல இங்கே இரு அதுக்கப்புறம் பார்க்கலாம் நீ முதல்ல செட்டில் ஆகு அங்கேருந்து தச்சு வந்ததுனால உனக்கு வந்து ஒரு டிஸ்டர்பாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்போ அவர் என்ன பண்ணுறாரு ஒரு வழி இல்லாமல் பஞ்சாப் மாநிலத்திலேருந்து டெல்லியை நோக்கி வந்து நிலக்கரி எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு குட்ஸ் ட்ரெயினில் ஏறி உட்காந்துறாரு அப்போ இருபது இருபத்தஞ்சி ஸ்பீடில் தான் அது போவோம் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதினாறு மணி நேரம் கழித்து டெல்லி வந்து சேருது அவர் மொத்தமாகவே கரியானாக இருக்கிறார் போய்ட்டு அப்போ மிலிட்ரியா இதில் ஹெட் குவார்ட்டரில் நம்மளுடைய டெல்லியில் ராணுவ தலைமையத்துக்கு போய் தன்னோட ஐடி கார்டை காமிச்சு நான் சோவன்ஸும் இந்த ரெஜிமெண்ட்டில் தான் நான் வந்திருக்கிறேன் எனக்கு வந்து உடனடியாக வந்து பார்க்கணும் இவங்கள பார்க்கணும் அப்படின்றாரு யாரை பார்க்கணும் அப்படின்ற போது ராணுவ தளபதியை பார்க்கணும் அப்படின்ற போது ராணுவ தளபதி அன்னைக்கு வந்து ஒரு அவரும் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி தான் அப்போ அங்கே வந்து டைரக்டரேட் ஜெனரல் மிலிடரி ஆப்ரேஷன்ஸ்னு சொல்லக்கூடிய டிஜிஎம்ஓ அது வந்து கர்னல் பிஎன் தாப்பர் அப்படின்ற ஒரு ராணுவ அதிகாரி டிஜிஎம்ஓவாக இருக்கிறாரு ராணுவ அமைச்சராக வந்து சர்தார் பல்தேவ் சிங் அப்படின்ற ஒரு ஒரு அரசியல் தலைவர் காங்கிரஸோட தலைவர் இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இவங்ககிட்ட கொண்டு போய் அந்த செய்தி சேர்க்கிறாரு யார்கிட்ட பிஎன் தாப்பர்கிட்ட போய் சொல்கிறாரு அதே மாதிரி அவங்க கூட இருக்கக்கூடிய பிரிகேடியர் கல்வந்த் சிங் இவங்க இரண்டு பேர்ட்டையும் போய் பார்த்து சொல்கிறாரு இங்கே மாதிரி வாங்க இந்த இதுதான் அவங்க பிளான் பண்ணுறாங்க காஷ்மீரை பிடிக்கிறதுக்கான பிளான் பண்ணுறாங்க இந்திய ராணுவத்தை நீங்கள் உடனடியாக அனுப்பாட்டி இது வந்து காஷ்மீர் நம்ம கையை விட்டு போயிடும் பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வீரர்கள் வந்து தயார் பண்ணியிருக்காங்க அவங்க யாருமே வந்து பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கிடையாது ரெகுலராக அவங்க எல்லாம் மிக்ஸ் பண்ணி அனுப்புகிறாங்க இதை லீட் பண்ணி கொண்டு போகக்கூடியது பாகிஸ்தானுடைய ராணுவ அதிகாரிகள் தான் அப்படின்னு அவர் சொல்லும்போது ஓ அப்படியா இதை வந்து நம்ம இது பண்ணுவோம் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இந்த தகவலை கொடுக்க வேண்டிய இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபி அப்படின்றது இருக்குது அப்போ ஐபியும் அப்போ தான் பிரிஞ்சிருக்கு ஐபி வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பத்து அதிகாரிகள் தூக்கி இங்கே போட்டாங்க கிட்ட ஆஃபீஸ் கிடையாது எதுவுமே கிடையாது அவங்களும் ஏதோ இடத்துல ஒண்டி தான் போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்த டைம் அது ஸோ இன்னைக்கு இருக்குது ஐபி தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க ஐபி தான் இந்த தகவலை கொடுக்கணும் அப்போ ஐபியை கூப்பிட்டு கேட்குறாரு கனல் தாப்பர் அவர்கள் வந்து இது என்னப்பா இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது நீங்கள் வந்து எதுவுமே இல்லைன்னா ஐபிக்கு ஆக்சுவலாக தெரியாது இதுதான் நிகரிசமான உண்மை ஐபி வந்து என்ன பண்ணாங்கன்னா தங்களோட ஏளாமையை வந்து இது பண்ணுறதுக்கு இவரை கொஷின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க உனக்கு எப்படி தெரியும் நீ எந்த வேசிஸில் தகவலை சொல்கிற க கரியை பூசிட்டு மூணு கில பூசிட்டு இந்த ஆள் வந்து ஏதோ சர்தார் வந்து உளறிட்டு இருக்கான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க இவரை வந்து இது பண்ணுறாங்க அப்புறம் வெறுத்து போகிறவர் வெறுத்து போய்ட்டு சரி எனக்கு நீ ஒரு ஆளை விடுங்க நான் எனக்கு ரெண்டு மாதம் நான் லீவ் எடுக்கிறேன் என் குழந்தை போய் ஒய்ஃபையும் நான் தேடணும் என் மனைவியும் தேடணும் தயவு செய்து எனக்கு ஒரு வண்டியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டு ஒரு வண்டியும் அதுக்குண்டான கார்டு செக்யூரிட்டியும் ஒரு ஜீப்பு பழைய ஜீப் எடுத்துக்கிட்டு பழைய ஜீப் எடுத்துக்கிட்டு இவர் வராரு ஜீப் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு திரும்ப அம்பாலா வராரு அவர் கூட ஒரு செக்யூரிட்டிக்கு வராங்க சரி சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு இதாக இருக்குது இது வந்து நடந்து முடியுது இதன் பிறகு ஆப்ரேஷன் குல்மர்கை வந்து பாகிஸ்தான் ஆரம்பிக்குது கில்கிட் பால்டிஸ்தான் தாண்டி பாகிஸ்தான் ராணுவம் வந்து உள்ளே வருது இது வந்து அங்கே இருந்த கம்யூனிகேஷன் லைனில் மாரா ஹரி சிங்குக்கு வந்து தெரிய வருது இப்போ ராஜா வந்து என்ன பண்ணுறாருன்னா ஐயோ பாகிஸ்தான் ராணுவம் உள்ளே வந்துட்டாங்க உடனே இந்திய இந்த இந்தியா கிட்டே பேசுவோம் அப்படின்னு சொல்லி அப்போ இந்தியாவுக்கும் மகாராஜாக்குமே கம்யூனிகேஷன் கிடையாது இப்போ மகாராஜா இந்தியா கிட்டே பேசணும்னா கூட அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து பெஷாவரில் இருக்குது ஏன்னா நம்ம பிரதமர் வந்து அதை வேணாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்ன்றது வேணாம்னு சொல்லிட்டு அந்த ஆபத்தை வந்து நம்ம ஆளுங்க உணரவே இல்லை அப்போ அந்த பெஷாவர் மூலியமாக வரக்கூடிய எல்லா தகவலையுமே வந்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து உழவு இருந்தாங்க இப்போ இந்த உழவு பார்க்கும்போது இவங்க இந்த அடிக்கடி இந்த மியாவாலா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேசும்போது பட்டன் அப்படின்ற ஒரு வேர்டு வரும் அது வந்து நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் இதில் பண்ணீங்க பிரிட்ஜ் அப்படின்னோம் இதை வந்து இந்திய கடற்படையோட ஒரு ரேடியோ இன்டர்செப்ட் வந்து பிடிக்கிறாங்க பிடிச்ச அவங்க ராணுவத்திட்ட சொல்கிறாங்க இது மாதிரி ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் போயிட்டுருக்கு இதை பற்றி உங்களுக்கு எதாவது புரியுதான்ட்டு அப்போது வந்து இப்போ இந்த வேர்டு ஒரு ஊரோட பேர் வருதுன்னா அது ராணுவம் எதை வச்சு செக் பண்ணோம் இன்றைக்கி கூகுள் இருக்குது டெக்னாலஜி இருக்குது அன்றைக்கி வந்து மேப் வச்சு தான் செக் பண்ணுவாங்க அப்போ வந்து கில்கிட் பாண்டிஸ் மேப்பே நம்ம கிட்டே கிடையாது அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த மேப்பை வச்சிருக்கக்கூடிய தொழில்துறைகிட்ட போய் கேட்குறாங்க அவங்க சொல்றாங்க ரெண்டே ரெண்டு மேப் தான் இருக்குது ஒன்னு தான் அவங்களோட கொடுக்க முடியும் ஒன்று எங்களுக்கு பிரதமருக்காக வச்சுருக்கோம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது போது சுற்றி சுற்றி பார்க்கும்போது அந்த வேர்டெல்லாம் வருது ஓஹோ இது உண்மையா இருக்கும் போல் இருக்கு அப்படின்ற போது மூன்று நான்கு நாட்கள் முடிந்து போச்சு வரைக்கும் அவங்க உள்ள வந்துட்டாங்க குல்மருகை பாகிஸ்தான் வந்து கைப்பற்றிட்டாங்க குல்மர்க் வந்து மொத்தமாக அழிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய கற்பழிக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப கொடுமையான முறையில் வந்து பாகிஸ்தான் அந்த பட்டான்ஸ் வந்து கொள்றாங்க ராணுவம் வந்து கொள்றாங்க அடுத்தது பூஞ்சை நோக்கி போயிட்டுருக்காங்க பூஞ்சை நோக்கி போகும்போது மகாராஜா ஹரிசிங் வந்து தன்னுடைய ஆட்கள் அனுப்புகிறார் அனுப்பிச்சு அந்த அக்ரிமெண்ட் செஷஷன் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணுறாரு சைன் பண்ணி நாங்கள் பண்ணிட்டோம் நாங்கள் ஒத்துக்கிறோம் நாங்கள் இந்தியா கூட வரோன்னு சொல்லிட்டு உடனடியாக அங்கே இந்திய ராணுவத்தை அனுப்பிச்சு எங்களை காப்பாற்றுங்க எங்கள் மக்களையும் காப்பாற்றிங்கன்னு ராஜா வந்து சொல்கிறாரு அப்போது இப்போ இந்த காலனியல் மைண்ட் செட்டு இந்த பியூரோகிராசின்னு சொல்லி இவ்வளோ பேசுகிற பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரதமரே அதை பற்றி நிறைய பேசிட்டு இருக்கார் இந்த பியூரோக்ராசியோட ஹைட்ஸ் என்னன்னு அவங்க சொல்கிறேன் இது எல்லாமே உண்மை கதை இந்த லெட்டரை வந்து எடுத்துகிட்டு வரும்போது இல்லை இல்லை இந்த லெட்டரில் இருக்கிற வேர்டு சரி கிடையாது நாங்கள் கொடுக்குறோம் அது மாதிரி நீங்கள் வந்து ராஜாக்கு இதுவாக நீங்கள் வந்து கையெழுத்து போட முடியாது பவர் ஆஃப் மாதிரி நீங்கள் போட முடியாது ராஜா தான் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி இவங்க இங்கே இருக்கக்கூடிய அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் இன்றைக்கி ஐஏஎஸ் அன்றைக்கி வந்து பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் மாற்றணும் நாங்கள் தான் சொல்லுவோம் இதை போய் நீங்கள் திரும்ப போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்தாங்க இதுக்கு வந்து மூணு நாள் ஆச்சு டெல்லியிலேருந்து திரும்ப போய் கையெழுத்து வாங்கிட்டு திரும்ப நேரு அவர்களை பார்த்து திரும்ப கையெழுத்து போட்டு அதை திரும்ப எடுத்துகிட்டு வராங்க மூணு நாள் மூணாவது நாளில் பூஞ்சல் விழுந்துருச்சு அங்கே ஒரு இருபதாயிரம் மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க இதாக இருக்குது இப்போ இந்த கலவரம்லாம் நடக்கும்போது நேரு அவர்கள் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறாரு யார் யார் கூப்பிட்டு சர்தார் பல்தேவ் சிங் கூப்பிட்டு பேசுகிறாரு இவர் பிரிகேடியர் கல்வந்த் சிங் கூப்பிட்டு பேசுகிறார் கர்னல் பிஎன் தாப்பர் டிஜிஎம்ஓ டைரக்டர் ஜென்ரல் மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ் இன்றைக்கி மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் மிலிட்டி ஆப்ரேஷன் தனித்தனியாக இருக்கா நீங்கள் ரெண்டுமே ஒன்றா இருந்துச்சு டேரக்டர் ஜென்ரல் மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ் அன் இன்டெலிஜென்ஸ் இவரை கூப்பிட்டு பேசும்போது அப்போ தான் இவங்க வந்து ஸ்டோரியை சொல்கிறாங்க இந்த மாதிரி வந்து மேஜர் ஓம்கார் சிங்குன்னு சொல்கிற ஒரு இந்திய அதிகாரி கில்கிட் பால்ட்டிஸ்தான் வந்து இங்கே வந்தார் இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு வந்து தலைக்கு கோவம் ஏறி அவர் வந்து உடனடியாக அதிகாரியை கூட்டுவாங்கன்னு சொல்லும் சொல்லும்போது இவங்க அதிகாரி எங்கே இருக்காங்கன்னு தெரில அதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து ப போய் தேடி அந்த கேம்பில் போய் இவர் எங்கே போனார் அந்த வண்டி எங்கே போய் ட்ரா பண்ணி வந்துச்சுன்றத பார்த்து இவர் திரும்ப கூப்பிட்டு வந்து பிரதமர் அலுவலகத்தில் நிற்க வைக்கிறாங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் அன்றைக்கி வந்து சர்தார் பல்வா பல்தேவ் சிங் வந்து இருக்காரு இந்த பக்கம் வந்து டிஜிஎம்ஓ தாப்பர் அவர்கள் நின்றுட்டுருக்காங்க மேஜர் அவர்கள் வந்து உட்காந்துருக்காரு நேரு முன்னாடி அவர் என்ன சொன்னாரோ பதினஞ்சு நிமிஷம் வந்து அவர் அப்படியே ஃபுல் இதை சொன்னார் இதெல்லாம் தான் அவங்க பண்ண போகிறாங்க இதெல்லாம் தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு நேரு வந்து வாயவே அமைதியாக அமைதியே கேட்டுட்ருக்காரு கேட்டு முடிச்சுட்டு அந்த ஐபியோட அதிகாரி அங்கே இருக்கிறாரு இதை வந்து அவர் புக்கில் எழுதியிருக்காரு இதை வந்து அவர் சுயசெய்தி எழுதும்போது தான் நமக்கு வெளியில் தெரியுது நேரு அவர்களுடைய டேபிளில் ரெண்டு பேப்பர் வெயிட் இருந்திருக்கு அந்த பேப்பர் வெயிட்டை தூக்கி மு டிஃபென்ஸ் மினிஸ்டர் மேலேயும் இந்த ப கனல் தாப்பர் மேலேயும் ஒரு அடிச்சிருக்கார் இப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை பண்ணிட்டீங்களே நீங்கள் இது எவ்வளோ பெரிய விஷயம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்திய ராணுவம் போச்சு இந்திய ராணுவம் ராணுவம் நடக்க அடிக்கடி பாகிஸ்தான் ராணுவத்தை முறியடித்து இரண்டில் மூணு பகுதியை நம்ம மீட்டெடுத்தோம் இன்னும் ஒரு பகுதி இருக்கிறது அப்படின்றது வரலாறு இப்போ எவ்வளோ பெரிய ஒரு மிஸ்டேக்கை நம்ம பண்ணியிருக்கோம் இன்றைக்கி இந்த ஒரு மாமனிதர் பண்ண அந்த து அந்த கொடுத்து அங்கே உயிரை காப்பாற்றி நம்ம தாய்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான தகவலை அன்றைக்கி பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி காஷ்மீர் முழுவதும் நம்மக்கிட்ட இருந்திருக்கோம் இன்றைக்கி சீனாவையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியும் எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர்களை நம்ம இழந்திருக்கோம் எத்தனை ஆயிரம் கோடி பணத்தை நம்ம செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து இன்றைக்கி பாருங்கள் இன்றைக்கி நம்ம விளையாட்டாக பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் வரலாற்று நிகழ்வுகள் வந்து நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு க ஒரு ஒரு பாதி பாதிப்பை வந்து நாட்டுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக தான் இந்த கதை அதன் பிறகு அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இருபத்திலையும் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணார் அவருடைய சரித்திரம் அப்படின்றது ஒரு பெரிய இது மேஜர் ஜென்ரலாக இருந்து ரிட்டையர் ஆகி பரமவிசிஷ்ட சேவா மெடல் சொல்லக்கூடிய பிவிஎஸ்எம் மெடலோடு அவர் ரிட்டையர் ஆனால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மூணாம் தேதி அவர் வந்து கடைசியாக இறந்து போனார் அவரோட சுயசரிதையில் எங்கேயுமே தன்னை பற்றி வந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோவாக எங்கேயுமே எழுதலை இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்வே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பக்கம் தான் எழுதியிருக்கிறார் அந்த புக்கோட லிங்க் நான் உங்களுக்கு தரேன் பாருங்கள் ஒரு அஞ்சாறு பக்கம் தான் இதை பற்றி அவர் எழுதியிருக்கிறார் இப்போது இந்த கனல் பி என் தாப்பர் இருந்தார் பார்த்தீங்களா இவர் தான் பின்னாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியாவுடைய இராணுவ தளபதியாக ப்ரொமோட் பண்ணார் அன்னைக்கு இருந்த நேரு அவர்கள் அறுபத்தி சீனா யுத்தத்தில் தான் ராணுவ தளபதியாக இருந்தார் யுத்தத்தோட முடிவு என்ன மாதிரி இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது ஸோ இது இப்படி ஒரு இன்கேப்பிளாக இருக்கக்கூடிய அதாவது காஷ்மீரை மீட் போயிருக்கவே கூடாது காஷ்மீர் சுமூகமா நம்ம கூட இருந்திருக்கணும்ன்ற ஒரு நிலமையில இருந்த இதை நம்ம காஷ்மீரை தாண்டி நம்ம வந்து பலுச்சிஸ்தான் வரைக்கும் போயிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அப்பேற்பட்ட ஒரு அதிகாரியை டிஸ்மிஸ் செய்யாம அவரை வந்து பதவி வகுப்பு கொடுத்து அதன் பிறகு ஒரு ராணுவ தலைவரையை அறுபத்தி ரெண்டு யுத்தத்தை நம்ம சந்திக்கிறோம் அறுபத்தி ரெண்டில் இவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த ஈஸ்டர்ன் கமாண்ட் கல்கட்டால இருந்து பயணம் பண்ணி டெல்லியில் வந்துட்டு இருந்து நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொன்ன பாத்தீங்கன்னா அது மாதிரி ஒர்க் ஃப்ரம் டெல்லின்ற மாதிரி இவர் அங்கேருந்து யுத்தத்தை வந்து நல்லா வழி நடத்திட்டு இருந்தாரு அதோட ரிசல்ட் என்ன அப்படின்றது நம்ம தெரியும் இன்னிக்கும் ஒரு தலைமுனைவர் நம்ம ராணுவத்திற்கு அப்படின்றது சீன போர் அப்படின்றத ம நம்ம மறந்துட முடியாது இந்த இவர் இந்த கல் பி என் தாப்பர் பின்பு லெப்டினன்ட் ஜென்ரல் பிரேம்நாத் தாப்பர் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா ஸோ அவரோட இன்னொரு வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஆங்கில ஊடகங்கள்ல மிகப்பெரிய ஒரு ஜேர்னலிஸ்டா இருக்கக்கூடிய கரண் தாப்பர் அவர்களோட தந்தை தான் இவர் ஸோ இதோட இந்த காலநிலையை நான் முடிச்சுக்கிறேன் அதாவது எவ்வளோ பெரிய ஒரு பிளண்டர் நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்கான இது ஸோ இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் தயவுசெய்து வந்து சீரிசாக எடுத்துக்கோங்க வரலாற்றை மாற்றி புரட்டி போடக்கூடியதுக்கான நிகழ்வுகள் இது மேஜர் ஜெனரல் ஓம்கார் சிங் அவர்களோட நினைவாக அந்த வீர வீரனுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் அடித்து இந்த காலனியை நம்ம முடிக்கிறோம் நன்றி வணக்கம் ஜெயஹ்